ரெட்டலையில போட்டியிடக்கூடிய அண்ணன் பாபு அவர்கள் ஒரு தொழிலதிபர். இதுவரைக்காக எந்த மக்கள் பிரச்சனைக்காகவும் நின்னதில்லை. ஆனா உங்கள் வீட்டு பிள்ளை பதினைந்து ஆண்டு காலம் போராட்ட களத்தில் நின்றிருக்கு. ஓஎன்ஜிசிக்கு எதிரான போராட்டம், மீத்தேன் திட்டத்துக்கு எதிரான போராட்டம், கதிராமங்கலத்துல போய் போராட்டம், எல்லா இடத்துலையும் நின்றுக்கிறேன். யார் வேணும்னு முடிவு செய்யுங்க. அடிப்படை வசதிகளை கூட இன்னும் பூர்த்தி செய்ய முடியல. அழகா பறந்து விரிந்து ஓட வேண்டிய ஆறெல்லாம் சாக்கடையாக ஓடிடுச்சு. வாய்க்கால்லாம் சாக்கடை, குப்பை கொட்டுற இடமா மாறிடுச்சு. சீர்காழி மண்ணில் ஒரு பாதாள சாக்கடை திட்டத்தை முறையா அமல்படுத்த முடியல, சரியா நடத்த முடியல. குப்பை கூலங்களை திடக்கழிவு மேலாண்மை இத்தனை ஆண்டு காலத்தில் செய்து முடிக்க முடியல. ஒரு தொடர் வண்டி இங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்குமான தொடர் வண்டி மட்டும்தான், இரவுல இருந்து அடுத்த நாள் காலை வரைக்குமான நிறுத்தம் கிடையாது. எத்தனை ஆண்டு காலமாக கேட்டுக்கொண்டிருக்கோம். எந்த அடிப்படை வசதியுமே செய்து கொடுக்காம இப்பயே சாலைக்கு போராட்டம், படித்தவர்களுக்கு வேலைக்கு போராட்டம், கல்விக்கு போராட்டம், மருத்துவத்துக்கு போராட்டம், காசு இருக்கிறவங்களுக்கு ஒரு வாழ்க்கை, இல்லாதவங்களுக்கு ஒரு வாழ்க்கையா இல்லையா? தெரு தெரு சாராய கடையை திறந்து வச்சு நாட்டை நடத்தி விடலாம் என்று நினைப்பவர்களுக்கு வாக்கு செலுத்த தயாரா இருக்கீங்களா? வேற ஒண்ணும் இல்ல, நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ரெட்டலை உதயசூரியன் ரெண்டுமே சாராய ஃபேக்டரி வச்சிருக்காங்க, ஆலை வச்சிருக்காங்க. உங்களுக்கு யார் வேணும்னு முடிவு செய்யுங்க. உங்கள் வீட்டு பிள்ளை, இந்த மண்ணினுடைய மகள் நான், இதே சீர்காழி மண்ணுக்கு சொந்தக்காரன். நான் போய் உங்களுடைய பிரச்சனையை பதினைந்து ஆண்டு காலம் பேசியவள். பாராளுமன்றத்துல பேசணுமா? இல்ல ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் காசு கொடுப்பாங்க, வாங்கிட்டு ஓட்டு போட்டு அடுத்த ஐந்து ஆண்டு நம்மளோட பிள்ளைகள் இதே நிலையில தான் வாழும், இதே நிலையில வாழும், ஒரு துளி மாற்றம் கூட இருக்காது. யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்துங்க. எப்பயுமே ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஒன்னே கால் லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு எம்பி நூறு கோடி ரூபாய் தேர்தலில் செலவு பண்றாருன்னா எதுக்கு? ஆயிரம் கோடி சம்பாதிக்கும். அந்த சம்பாத்தியத்தை கொடுக்க தான் நாம இருக்கோமா? ஐம்பது ஆண்டுகளா எழுதுறாங்க ஏழைகளின் சின்னம் ரெட்டலை, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன் கை சின்னம். ஐம்பது வருஷமா நீங்க ஏழை, உங்கள்ட்ட ஓட்டு வாங்கிட்டு போன ஒருத்தர் ஏழையா இருக்காங்களா? வெறும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் தான் உங்களுக்கு தேர்தல் என்றால் பேசாம ஏலம் விட்டுற வேண்டியதானே, எதுக்கு தேர்தல் நடத்திக்கிட்டு? இங்க பணக்காரர்கள் மட்டும்தான் அதிகாரத்துக்கு செல்ல முடியுமா? சாமானிய குடும்பத்து பிள்ளைகள்லாம் பாராளுமன்றத்துக்கு போகக்கூடாதா? நான் சொல்வது சரி என்று பட்டால் உங்கள்கிட்ட கொடுத்துருக்க துண்டறிக்கை பாருங்க. இத்தனை ஆண்டு காலத்தில் இதை கூட சரி செய்து கொடுக்க முடியல. வாய்ப்பு கொடுங்க, வலிமை தாங்க. எளிய மக்களும் பாராளுமன்றத்துக்கு போகணும்னா மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில அஞ்சாவது இடத்துல இருக்கு. நான் ஓட்டுக்கு பணம் தர மாட்டேன், ஆனா உங்களுக்காக உழைக்க காத்திருக்கேன். அவங்க காசு கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கங்க, நல்லா உங்களுக்கு ஓட்டை போடுங்க. ரெண்டு பர்பஸ், நல்லதுக்கு நல்லது நடக்கும், காசு காசு வாங்குறது இல்ல, தப்பு தான் சட்டப்படி, வாங்கக்கூடாதுதான். ஆனா நம்மள்ட்ட திருடி வச்சிருக்கிற காசு தான் கொடுப்பாங்க. வந்து இறங்கிடுச்சாமா, நேற்று செய்தி வந்துருச்சு, வரும் கொடுப்பாங்க, வாங்கிக்கங்க. ஆனா ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, ஒரு எரும மாட்டோட விலை அறுபதாயிரம் ரூபாய் விற்குது, ஒரு பன்னிக்குட்டியோட விலை ஐயாயிரம் ரூபாய் விற்குது. ஐந்து ஆண்டு காலம் உங்கள் தலையின் விலை என்ன? முந்நூறு ரூபாயா? இந்த முந்நூறு ரூபாயை உங்க பிள்ளைகளுக்கு எதை தந்து விடும்? கல்வியை தந்துருமா? மருத்துவத்தை தந்துருமா? சீர்காழி பெரிய ஆஸ்பத்திரி போனா பாட்டில் போட்டா மாட்டுறதுக்கு ஸ்டாண்ட் இல்லை, கையில பிடிச்சி சொல்றாங்க, அதை தந்துருமா?
நீங்கள் மாறவில்லை என்றால் நாடு என்னைக்குமே இப்படிதான் இருக்கும். விலைவாசி ஏறும், கரண்ட் பில் ஏறும், எல்லாம் ஏறும். எல்லாம் இந்த ஓட்டு கொடுக்குற லஞ்ச பணத்தை அதுல இருந்தா எடுப்பாங்க. பார்த்து வாக்கு செலுத்துங்க. ஒரு சாமானிய குடும்பத்து பிள்ளையும் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டும் என்றால் மைக்கு சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க. ஓட்டு பெட்டியில அஞ்சாவது இடத்துல ஓட்டு போடும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் யோசிங்க. கடந்த அஞ்சாண்டு காலத்துல போன எம்பி அவர் பேரா தெரியுமா? பேர் ராமலிங்கம். திமுக ஜெயிச்சு போனார். மூஞ்சி ஞாபகம் இருக்கா? மூஞ்சி அவர் யார் யார் பக்கமே வந்ததில்லை. அஞ்சாண்டு காலம் என்ன நடந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. அஞ்சாம் நம்பர் அழுத்துங்க. அடுத்த ஐந்தாண்டு காலம் உங்கள் பிள்ளை உங்கள் முன்னால் எப்படி ஓடி வந்து நிற்கிறேன்னு பாருங்க. வாய்ப்பு கொடுங்க. நன்றி. போலாம். இங்கே வந்து வேட்பாளர் பேசணும்னா பாராளுமன்றத்துல போய் என்ன பேசுவாங்க? அக்கா சுதா அவர்கள் கும்மிடி புண்டிக்காரவங்க. நம்ம மக்களோட பிரச்சனையே தெரியாது. எங்க அண்ணன் பாபு சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் வாய் திறப்பாரு, மற்றபடி எதுவும் பேசுறது கிடையாது.
நமது சின்னமான மைக்கு சின்னம் வாக்காளர் எந்திரத்திலே ஐந்தாவது இடத்தில் இடம்பெற்றுள்ளது.